ஏம்மா இந்த சேலை எவ்வளவு?
இல்ல நான் பேசுன
இல்லை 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 இந்த சேலை எவ்வளவுமா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
உனக்கெல்லாம் சொல்றதுக்கு நாக்கு கூசலையாம்மா? இந்த சேலை எப்படி எடுத்தது தெரியுமா? இந்த ஒரு வண்டியில் கட்டிக்கிட்டு ஒருத்தர் கூவிட்டு வருவார், பார்த்துருக்கீங்களா நீங்கள்? சேலைக்கு வாளி, சேலைக்கு வாளி, சேலைக்கு வாளின்னு கூவிட்டு வருவார். இந்த பாப்பா என்ன பண்ணிருச்சுன்னா, இவங்க வீட்டில் இருந்த புது பிளாஸ்டிக் வாளியை போட்டுட்டு அஞ்சு சேலை வாங்கியிருக்கு. அந்த அஞ்சு சேலையில் ஒன்று தான் இது. முந்நூறுரூவா வாளிக்கு மேட்டுப்பட்டியில் தான் வாங்கியிருக்கு.
அப்படி ஆமா, அந்த டெம்போல நடுவர் தான் வாலி வாலின்னு கூவிட்டு வந்தார்.
முந்நூறுரூவா வாளிக்கு அஞ்சு சேலை. ஏம்மா கொரோனா காலத்தில் எல்லாத்தையும் விற்க வேண்டியது தானே?
அதை வந்து இந்த புடவையால துடைக்கணும்னா என்னங்க ஒரு லாஜ், ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு வேணுங்க. அந்த காலத்துல தான் நீங்க பொண்ணுங்க இப்படிதான் இருக்கணும், குனிஞ்சுதான் நடக்கணும், மண்ணை பார்த்து தான் நடக்கணும், இப்படி இருந்தாதான் பொண்ணு, இப்படி இருந்தாதான் பொண்ணுன்னு எங்களுக்கு ஒரு கோடு வச்சிருந்தீங்க.
ஆ
ஏன் நாங்கெல்லாம் எங்க இஷ்டத்துக்கு நாங்க இருக்கவே கூடாதா?
அதானே,
எங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க வாழவே கூடாதா?
யார் வாழ வேண்டாம்னது?
இப்படி எல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருந்தது தாங்க அந்த காலத்துல நீங்க எழுதின கவிஞர்கள்லாம் பாட்டு போட்டிருக்கீங்க.
ஆ
இப்ப பெண்ணை வர்ணிக்கணும்னு ஒரு ஒரு விஷயத்த வச்சுக்கோங்களேன்.
ஆ சொல்லுப்பா சொல்லுமா.
இப்போ ஒரு அழகான பொண்ணை வர்ணிக்கணும்.
ம் ஆ ஆ சொல்லு சொல்லு.
உதாரணத்துக்கு இப்ப எங்க ஊர்ல பட்டுக்கோட்டையில ஒரு பொம்பளை புள்ள இருக்கு.
ஆ
பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும் ஐயா.
ஆ ஒரு பொம்பளை பிள்ளை.
ஒரு பொம்பளை புள்ள, ஆமா, பாக்குறதுக்கு தேவதை மாதிரியே இருக்கணும் வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ சொல்லு.
அவ்வளவு அழகா இருக்கும். அப்படி அப்படி கண்ணுல எடுத்து ஒத்தி வச்சுக்கலாம்.
யார் அந்த பிள்ளைய?
ஆமா, அப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு பொண்ணு இருக்கு எங்க ஊர்ல.
ஆ ஆ யாரும்மா?
யார் தெரியுமா? நான் தான். தெரியுமா?
அண்ணே இருங்கண்ணே. ஏம்மா எங்கேயாவது தேவதையை பார்த்துருக்கியா நீ?
பாத்துக்கங்க நடுவர்களே.
வேண்டாம்மா வேண்டாம்மா, என்னமோ என் கிரகம். ஏம்மா உங்க ஊர்ல நீ ஒரு தேவதை தானா?
ஆமா,
ஊர் அப்படியே தென்னாப்பிரிக்கா பக்கமா திருப்பி விடு.
எங்க ஒரு பெண்ணை வர்ணிக்கணும்னா இப்ப அந்த காலத்துல என்ன பாட்டு போட்டீங்க?
ஆ ஆ
நிலவு ஒரு பெண்ணாக முதல்ல பாடினீங்கல்ல.
ஆமா,
இன்னொருத்தர் பாட்டு போட்டிருக்காரு, என்ன? நிலவை பார்த்தேன் பெண்ணை பார்த்தேன் நில நிலவு நிலவுல ஒளி இல்லையா?
ஒரு பொண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை, அவள் பெண்ணை பார்த்து ஆ
அப்ப அமாவாசைக்கெல்லாம் என்ன பாடுவீங்க?
அம்மா ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், அம்மாவாசை இல்லை.
அமாவாசை இல்லைன்னு என்னங்க பாட்டு?
ம் ம்
எங்க ஒரு வர ஒரு ஒரு யோசிக்கவே மாட்டீங்களா? நான் கேட்கிறேன், பொண்ணுன்னா அப்படியே நல்லா மாதிரிதான் இருக்கணுமா?
ஆ அதானே அதானே.
அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு தான் இருக்கணுமா? அப்ப நம்ம மித்த சுமாரா இருக்க பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம், இப்ப நான் அழகா இருக்கேன் அது பிரச்சனை இல்லை,
ஆமா அது பிரச்சனை இல்லை.
சுமாரா இருக்க பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்ப கல்யாணம் நடக்கிறது?
அதானே.
ஆனா புதுக்கவிஞர் எழுதுனா பாருங்க,
ஆ உனக்கு நடந்ததுதான் பெரிய விஷயம். ஆ
புதுக்கவிஞர் பாட்டு எழுதினாரு பாருங்க, உங்களுக்கு தெரியுமா?
ஆ யாரம்மா?
ஒரு புதுக்கவிஞர் புதுக்கோட்டையில இருக்காரு, உங்க யாருக்குமே தெரியாதுல்ல?
ஆ தெரியாது தெரியாது.
அந்த கவிஞர் இதே மேடையில நான் உட்கார்ந்துருந்தேன்.
ஆ
அந்த பக்கம் ஐயா மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு உட்கார்ந்துருந்தாரு.
ஆ
ஒரு பேப்பர் எடுத்தாரு, நான் இதே மாதிரி பேசிட்டு இருந்தேன், எழுதினாரு.
ஆ
திருப்பி பேப்பர் எடுத்தாரு, எழுதினாரு, என்னையும் பார்த்தாரு, எழுதினாரு.
ஆ அந்த பேப்பர் தான் எரிஞ்சிருக்குமே அப்பவே.
இவர் என்ன புதுசா ஏதோ பண்றாருன்னு சொல்லிட்டு
ஆ
என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்தா ஒரு கவிதை எழுதியிருக்காரு நடுவர்களே.
ஆ ஆ
அந்த கவிதையை பாட்டா எழுதியிருக்காரு பாருங்க.
ஆ என்ன பாட்டு?
என்ன பாட்டு தெரியுமா? அப்படிதாங்க வர்ணிக்கணும் ஒரு பொம்பளை பிள்ளைனா.
ஆ ஆ ஆ
கூந்தலது நீளம் இல்ல, ஆளும் கூட உயரம் இல்ல.
அத்தாண்டி உன் அழகு, என்ன ஆசைப்பட வச்ச அழகு. ஒல்லியான தேகம் இல்ல, வருமமான பாடி இல்ல, செதுக்கி வச்ச தேரழகு, என்ன தேடி வர வச்ச அழகு. பிச்சி பூவின் பேரழகு, மொத்தத்தில் நீ பேரழகு. பிச்சி பூவின் பேரழகு, மொத்தத்தில் நீ பேரழகு. உன்னை போல பெண்ணொருத்தி உலகத்துல பார்த்ததில்ல, உன்னிடத்தில் என்னை தந்தேண்டி அடி பெண்ணே, உன்னை விட்டு போக மாட்டேன்டி.
அடிமான் நிறத்தழகே, அடிமான் நிறத்தழகே, உதட்டு சிரிப்பழகில் சில்லறையா செதறிட்டண்டி, உன் சிரிப்பில் சில்லறையா செதறிட்டண்டி.